தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வறண்ட வானிலை பொறுத்த வரைக்கும் காணப்படும். எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக நமக்கு வட தமிழக உள் மாவட்டங்களில் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகும். ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளுக்கு தான் தீவிரமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இது குறித்து நம்ம பல நாட்களாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் இது போன்ற இடங்களிலுமே கூட கடுமையான வெப்பம் அதிகரிக்கும். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் படிப்படியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறத விட வெப்பநிலை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாத வெயிலுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய மார்ச் மாதங்களில் மிக தீவிரமாக இருக்கும். பிப்ரவரி மாதங்களிலேயே இப்போ நமக்கு படிப்படியாக பல மாவட்டங்களில் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் மிக தீவிரமான வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அடுத்தபடியாக இன்னும் சில நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது காணப்படும். இந்த பனிப்பொழிவு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது சற்று தீவிரமாக காணப்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் சில நாட்களுக்கு மட்டும் ஒரு சில மாவட்டங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 முதல் 7 மாவட்டங்களுக்கு மட்டும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஆங்காங்கே காணப்படும் நண்பர்களே. அடுத்ததாக இந்த மாத இறுதியில் சில இடங்களில் மிதமான மழை பொழிவு உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாக போகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா அந்த மிதமான மழை மட்டும்தான். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மிக கனமழை மற்றும் அதி கனமழை வர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. லேசான மழை மட்டுமே சில இடங்களில் பதிவாகக்கூடும். மற்றபடி நமக்கு வரலாறு காணாத கனமழை, வெள்ளப்பெருக்கு அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிறதையும் தகவல் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். அடுத்ததாக நமக்கு இந்த மார்ச் மாதங்களிலும் கணிசமாக மழை வாய்ப்புகள் பகுதியாக இருக்கும். எல்லா மாவட்டத்திலையும் எல்லா பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் மழை பெய்யும் அப்படிங்கிறது கிடையாது. பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் முடிவுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம கோடை காலத்தை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நமக்கு இனி வரும் நாட்களிலும் 36 டிகிரி செல்சியஸ் முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும்.
ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட நமக்கு 15 மாவட்டங்கள்ல கடந்த ஒரு வாரத்தை காட்டிலும் இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இதே போல வானிலை தொடரும். கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகரித்து காணப்படும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.